பா ஸ்குவாட் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம இன்ஸ்டாலையும் சரி யூடியூப்லேயும் சரி வீடியோ போட்டு. ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. ஏன்னா நம்மளோட பர்த்டே இன்னைக்கு. ஸோ விஷ் பண்ண எல்லா ஸ்குவாடுக்கும் எல்லா குட்டி குட்டி பசங்க தம்பி எல்லாருக்கும் வந்து நன்றி. ஸோ பயங்கரமான ஒரு பிளேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னும் விஷயம் பண்ணல அஜித்க்கு ஹாப்பி பர்த்டேடா.
Thank you thank you தேங்க்யூடா. ஸோ நம்ம பசங்களாம் பின்னாடி இருக்காங்க. ஸோ நான் போகிற தீவை பாருங்க, உண்மையாலே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு.
இந்த நம்மளோட வாங்குறதுக்காக
ஸோ நாங்கள் போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பைக்லேயோ கார்லேயோ போகல, இதுக்கப்புறம் ப்ரைவேட் யாட்சில் போயிட்டு இருக்கோம்.
கேப்டன்
ஸோ வந்து ஸோ என்னோட வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம். அண்ணா ஆரன் ஆரன் சரி ஆரன் நல்லா இருக்கா ஸ்குவாட். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் என்னோட கஷ்ட காலத்துலேயும் சரி என்னோட சந்தோஷத்த காலத்துலேயும் சரி என் கூட எப்பவுமே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டும்தான். அண்ட் வந்து இப்போ நம்ம இப்படி இருக்கோம், ஆனால் கண்டிப்பாக ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் நல்ல நிலைமைக்கு வருவோம். நம்ம செஞ்ச தவறு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திருத்திக்கிட்டு லைஃப்பில் இன்னும் மேலும் வளர வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிளஸ் பண்ணுங்க ஸ்குவாட். ஸோ நிறையா பிளெஸ்ஸிங்ஸ் வருது. ஸோ எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுப்பேன். ஸோ தவறுகள் பண்ணி தான் அதை திருத்த முடியும். அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் செய்கிற தவறு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தி இதுக்கப்புறம் எந்த தவறும் செய்யாமல் இருக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக யூஸ் பண்ணுவேன் இந்த வாட்டி. ஸோ இந்த வாட்டி
No negativity, only positivity. இன்னைக்கு birthday
don't இன்னைக்கு birthday. So only no negativity. அதனால தான் இவ்வளோ நாள் கழிச்சு இன்னைக்கு லைவ் வந்திருக்கேன். ஸோ நம்ம எங்கே போக போறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே கொண்டாது அதோ தெரியுதா பாருங்க, ஒரு ப்ரைவேட் என்னது அது ஐலாண்டு.
ஐலாண்ட்
ஸோ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பர்த்டே கொண்டாட போகிறோம். ஸோ அங்கே போய் கொண்டாடிட்டு மாஸ் பண்ண போகிறோம்.
கைலாசா மாதிரி நம்ம கையோ வாங்க போறோம்.
ஸோ அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. டிடிஎஃப் எங்க? So hi hi hi. So எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி அங்கே போட்டில் உட்காந்துருக்காங்க. ஸோ நம்ம இங்கே இருக்கோம். ஸோ எல்லாருக்குமே விஷ் நிறையா வந்துட்டு இருக்கு. அண்ட் வந்து எனக்கு என்னை மென்ஷன் பண்ணி ஸ்டோரி வச்ச எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் எல்லாரையும் ஸ்டோரியும் வந்து பண்ணால் எனக்கு அந்த ஆட் டு ஸ்டோரியை கொடுக்க முடியல. அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாயிடுச்சு, ஹேங் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 மென்ஷன் தான் வைக்க முடியும் போல. அதை விட தாண்டி நம்ம பசங்க கிட்டத்தட்ட நிறைய பேர் வச்சுட்டீங்க போல.
நம்ம போட்டு டெலிவரி வீடியோ நாளைக்கு வந்துடும். நம்ம போட்டு டெலிவரி வீடியோ நாளைக்கு வந்துடும்.
நாளைக்கு வந்துடுவோம் போன் சொல்லிடும். ஸோ வந்து ஹாய் ஹாய் ஹாய், எப்படி ப்ரோ இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். யாரு கூட வீடியோ காலு?
வீடியோ கால் இல்ல live. So birthday live, wishes live. ஏ உண்மையா லைவ்ப்பா.
ஸோ
வணக்கம், நான் உங்க வாசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க, சேஃபா இருங்க, சந்தோஷமா இருங்க. ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றோம். தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள். எங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பிரேக் தேவைப்பட்டுச்சு. சரி, கொஞ்சம் நிறைய யோசிப்போம், நிறைய ரியலைஸ் பண்ணுவோம், நிறைய கத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். யாருமே எதிர்பார்க்க முடியாத மாதிரியான ஒரு கம்பேக் கொடுக்கலான்ட்டு இருக்கோம், புது ஸ்கில்லோட.
சீக்கிரமா கொடுப்போம்.
சீக்கிரமா என்னன்னு சொல்றீங்க?
ஸோ என்ன நடக்க போகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா சொல்றேன். ஸோ என்னை தள்ளி விட்டுறாதீங்கப்பா, பயமா இருக்கு
பாத்தீங்கன்னா
எட்டி பாருங்கண்ணே.
எனக்கு. டேய் டேய் டேய், ஃபோன் வச்சிருக்கேன், தள்ளிக்கிளி விட்டுற போறீங்க. அருணே, எனக்காச்சும் நீச்சல் தெரியும், நான் எப்படியாவது தப்பிச்சிருவேன், நீ எப்படி வருவ? ஓகே ஸ்குவாட், ஸோ ஒரு நன்றி தெரிவிக்கிறதுக்காண்டி தான் இந்த ஒரு வீடியோ. அண்ட் சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கம்பேக் இருக்கும்.
இந்த போட்டு மேல கேட்டுட்டேன், 3 கோடியா வாங்கலாம் கண்டிப்பா ஃபியூச்சர்ல.
எவ்வளோவா? 3 கோடி ரூபா அந்த போட்டு
நம்ம லேம்போர்கினில யார்ட்
ஏய், நம்ம தானே சைன் போட்டோம். சைன் போட்டேன் ஞாபகம் இல்லையா?
கண்டிப்பா ஒரு நாள் வாங்குவோம். ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா சார், ஆய் ராமநாராம் ஐயா, ஸ்விம்மிங் பண்ணுங்க, என்னை தள்ளி விட்டுறாதப்பா.
எங்க ஐயா, எங்க ஐயா, ஐயா வணக்கம் ஐயா.
ஸோ ஃபேன் கேரளா, ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
Hi hi hi.
So கண்டிப்பாக இதே மாதிரி சப்போர்ட் கொடுத்துருங்க. சீக்கிரமாக நம்மளோட கம்பேக் வந்து இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. ஸோ தவறுகள் எல்லாரும் செய்கிறது தான், அதுக்கு போட்டு வச்சு செய்யாதீங்க. என்னடா மார்க் அண்ட் நாங்கள் செஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதுக்கப்புறம் பி பாசிட்டிவிட்டி. ஸோ இந்த வீடியோவை இந்த இடத்துல எண்ட் பண்ணிக்கிறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு சொல்லி, ஸோ லைவை எண்ட் பண்ணிக்கிறேன். Thank you, thank you, thank you squad.